வணக்கம் அன்பு மக்களே, இந்த பதிவில் நாம் பார்க்க இருப்பது 2025 ஆண்டு முதல் மேஷம், ரிஷபம், கடகம், கன்னி, துலாம், விருச்சிகம் ஆகிய இந்த 6 ராசி மாணவர்களுக்கு அவர்கள் படிக்கும் கல்வியில் பிரகாசமான எதிர்காலம் இருக்கும் மற்றும் இந்த நேரம் அந்த வருடம் கோல்டன் டைம்ஸாக அவர்களுக்கு ஆரம்பமாகிறது. இந்த பதிவை பார்க்கும் கேட்கும் அன்பர்கள் யாவரும் லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து பகிர்வது நல்லது. 2025 படிக்கும் மாணவராக இருந்தால் உங்களின் முக்கியமான தேர்வில் நீங்கள் வெற்றி பெறுவீர்களா இல்லையா என்பதை இந்த பதிவில் பார்ப்போம். இந்த பதிவில் 2025ஆம் ஆண்டின் மாணவர்களுக்கான ஒரு பார்வை மற்றும் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சாதகமான பலன் கிடைக்கும் என்பதை பற்றி விரிவாக நாம் ஆராய்வோம். 2025ஆம் ஆண்டில் வெற்றி பெறும் ராசிகளாக மேஷம், ரிஷபம், கடகம், கன்னி, துலாம், விருச்சிகம் ஆகிய இந்த 6 ராசி மாணவர்களுக்கு கல்வியில் பிரகாசமான எதிர்காலம் உருவாகி அவர்களை மேம்படுத்தும் என்று நம்பலாம். மேஷம். மேஷராசி மக்கள் ஏப்ரல் மாதம் வரை சனி பகவான் 11ஆம் வீட்டில் இருப்பதால் சிறப்பான பலன்களை அனுபவிப்பார்கள். சனி பகவானின் ஸ்தானத்தில் அவரின் அருளால் மாணவர்கள் அதிக மரியாதை மற்றும் மதிப்பெண்களை பெறுவார்கள். மேலும் அவர்களின் சிறந்த செயல்பாட்டு விளைவாக அவர்கள் படிக்கும் கல்வியில் அவர்களுக்கு நற்பெயர் கிடைக்கும். அவர்கள் சேரும் போட்டித் தேர்வுகளில் வெற்றி பெறுவார்கள். 2025ஆம் ஆண்டு மாணவர்கள் முழு நேர்மையுடனும் அர்ப்பணிப்புடனும் படிப்பார்கள். ஏப்ரல் சனியின் சடேசதி தொடங்கியவுடன் இவர்கள் சில சிரமங்களையும் பாடங்களில் சில தடைகளையும் சந்திக்க நேரும். இருப்பினும் குரு பகவான் சாதகமான நிலையில் இருப்பதால் ஏப்ரல் வரை மாணவர்கள் வெற்றி பெறுவார்கள். அதற்கு பிறகு ஏப்ரல் மாதத்துக்கு முன் உயர்கல்வி படிக்க முயற்சித்தால் நிச்சயம் வெற்றி கிடைக்கும். மார்ச் முதல் 11ஆவது வீட்டில் சனி பகவான் இருக்கிறார். எனவே இந்த நேரத்தில் நீங்கள் சாதகமான பலன்களை எதிர்பார்க்க வேண்டும். உங்களுடைய படிப்பில் நீங்கள் அக்கறையுடன் செயல்பட்டால் உங்களை நினைத்த படிப்பில் வெற்றி பெறுவீர்கள். அடுத்து ரிஷபம். ரிஷபராசி மாணவர்களுக்கு மே 2025க்கு பின் வரும் காலம் மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். ரிஷபராசியில் பிறந்தவர்கள் கல்வியில் சிறப்பாக செயல்படுவார்கள். காரணம், வியாழன் மற்றும் சனி இந்த ராசியை முன்னேற்ற உதவும் தன்மையில் செயல்படுவார்கள். ரிஷபராசி மாணவர்கள் ஆண்டின் முதல் பாதியில் படிப்பில் முழு கவனம் செலுத்தி அதில் வெற்றி பெறுவார்கள். இந்த மாதங்களில் கவனம் செலுத்துவது கடினமாக சில நேரங்களில் இவருக்கு இருக்கலாம். இருந்தாலும் நீங்கள் படித்ததை உங்களால் நினைவு கூற முடியாமல் போக வாய்ப்புகள் இருக்குது. ஆகவே அதற்கு ஒரு முறைக்கு இருமுறை நீங்கள் படிப்பில் கவனம் செய்து அதை நினைவுபடுத்திக் கொள்ள வேண்டிய சூழல், பயிற்சி செய்ய வேண்டிய சூழலும் இருக்கிறது.
மேற்படி படிக்க விரும்பும் மாணவர்களுக்கு இந்த ஆண்டு சாதகமாக இருக்கும். மே மாதத்துக்கு பிறகும் உங்களுக்கு சாதகமான பலன்கள் காத்திருக்கிறது. ஒரு முக்கியமான முடிவை எடுக்க வேண்டிய தருணம் இதுவாக இருக்கும் உங்களுக்கு. அதனால் மே மாதத்திற்கு முன் உங்கள் கல்வி திட்டத்தில் குறிப்பிடத்தக்க முடிவுகளை நீங்கள் எடுக்க வேண்டாம் என்று அறிவுறுத்தப்படுகிறது. ரிஷபராசி மாணவர்களுக்கு வியாழனின் ஆசைகள் எப்போதும் உண்டு. உங்கள் கல்வியில் அதிக முயற்சி எடுக்க குரு பகவான் உங்களை ஊக்குவிப்பதை நிறுத்த மாட்டார். ஏப்ரல் வரை பட்டதாரி படிக்கும் பள்ளி தொடர்பான எந்த முடிவையும் எடுப்பதை நீங்கள் நிறுத்தி வைத்தால் நல்லதாக இருக்கும். அடுத்து கடகம். கடகராசி மக்களுக்கு ஏப்ரல் வரை கடகராசியில் உள்ளவர்கள் கல்வியில் சிறப்பாக செயல்படுவார்கள். குரு பகவான் 11ஆம் வீட்டில் இருப்பதால் இந்த மாணவர்களுக்கு கல்வியில் முன்னேற்றம் ஏற்படும். குரு பகவானின் அருளால் உங்கள் சாதனைகள் சிறப்பாக மேம்பட்டு இருக்கும். மற்றும் கடகராசி மாணவர்கள் நிலை பள்ளியிலும் சரி கல்லூரியிலும் சிறப்பாக இருக்கும். மற்றும் சனி பகவான் 8ஆம் வீட்டில் இருப்பதால் மாணவர்களுக்கு சில சவால்கள் மற்றும் பிரச்சனைகள் உருவாகலாம். இருந்தாலும் மாணவர்கள் இப்போது இதில் அதிக கவனம் செலுத்தவில்லை என்பதற்கான அறிகுறிகள் இருக்கிறது. தொடர்ந்து படிப்பதில் சிரமம் உள்ள மாணவர்கள் மனச்சோர்வு மற்றும் பிற எதிர்மறை உணர்ச்சிகளை அனுபவிப்பார்கள். மே மாதத்துக்கு பிறகு உங்கள் படிப்பை பற்றி நீங்கள் நல்ல முடிவுகளை எடுத்தால் விளைவுகளை உங்களால் ஏமாற்றக்கூடிய சூழலில் வராது. நீங்கள் மேம்படக்கூடிய தன்மையில் இருப்பீர்கள். கல்வித்துறையில் புதன் ஜூன் 6, 2025 மற்றும் ஜூன் 22, 2025 மற்றும் செப்டம்பர் 15, 2025 மற்றும் அக்டோபர் 3, 2025 ஆகிய தேதிகளுக்கு இடையில் விதிவிலக்கான சாதனைகளை தருவார் உங்களுக்கு. நீங்கள் சாதனையாளர்கள் பாதையில் இறங்குவீர்கள். உயர்கல்வியை தேடுவது மற்றொரு விருப்பம். இந்த நேரத்தில் நீங்கள் ஒரு அற்புதமான வேலையை செய்யப் போகிறீர்கள். இது உங்கள் திறன்களை மற்றவர்களுக்கு அடையாளம் காண உதவும். ஆகவே உங்களுடைய படிப்பும் தொழிலும் வளரக்கூடிய சூழல் இருக்கிறது. அடுத்து கன்னி. கன்னிராசியில் நீங்கள் ஒரு மாணவராக இருந்தால், கன்னிராசியாக இருந்தால் 2025 நீங்கள் நம்பிக்கையுடன் இருக்க உங்களுக்கு காரணம் இருக்கிறது. குரு பகவான் உங்கள் ராசிக்கு 9ஆம் வீட்டில் இருக்கிறார். அதனால் நீங்கள் ஆசிரியர் தொழிலில் வெற்றி பெறுவீர்கள். நீங்கள் தொழில்முறை படிப்பை தொடர்வீர்கள் மற்றும் மேலும் கல்வி தொடர வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. இந்த நேரத்தில் உங்கள் முயற்சிகளை நீங்கள் சந்தேகத்திற்கிடமின்றி வெற்றி பெறுவீர்கள். மே மாதத்தில் குரு பகவான் உங்கள் 10வது வீட்டிற்கு நுழைகிறார். இது உங்கள் கவனத்தை ஓரளவு குறைக்கலாம். மார்ச் மாதத்தில் சனி பகவான் உங்கள் 7வது வீட்டிற்கு செல்லும்போது நீங்கள் சில சிரமங்களை சந்திக்கலாம். உங்கள் படிப்பை திட்டமிட்டு அவற்றை செயல்படுத்துவதில் கவனம் செலுத்துங்கள். இந்த வழியில் கல்வித்துறையில் மிக உயர்ந்த சாதனைகளை உங்களால் அடைய முடியும். அடுத்து துலாம்.
துலாம் ராசிக்கு 8வது வீட்டில் குரு பகவான் இருக்கிறார். எனவே இவர்கள் ஏப்ரல் வரை பல சாதகமான விளைவுகளை காண்பதற்கு சிரமப்படுவார்கள். இருப்பினும் மே மாதத்துக்கு பிறகு குரு பகவான் ஒன்பதாம் வீட்டிற்கு செல்லும்போது விஷயங்கள் யாவும் உங்களை தேடத் தொடங்கும். இப்போது இந்த மாணவர்கள் சாதனைக்கான தெளிவான பாதையை பெறுவார்கள். முன்னேற்றம் நீங்கள் எடுக்கும் எந்த முயற்சிக்கும் சந்தேகமின்றி இடமளிக்கும், அது பலனளிக்கும் தன்மையில் இருக்கும் என்று நம்பலாம். ஆகவே துலாம் ராசி மாணவர்கள் பிப்ரவரி வரை சனி உங்கள் 5வது வீட்டில் சஞ்சரிக்கும் சமயத்தில் மார்ச் மாதம் உங்கள் 6வது வீட்டிற்கு செல்கிறார். இதன் விளைவாக மாணவர்களின் செயல்திறன் கணிசமாக மேம்படும். உங்கள் எல்லா வகுப்புகளிலும் நீங்கள் சிறந்து விளங்கி நற்பெயர் பெறுவீர்கள். சனி பகவான் 6ஆம் வீட்டில் இருக்கும்போது மாணவர்களின் தைரியம் அதிகரித்து படிப்பில் பெரும் வெற்றி பெற வாய்ப்புள்ளது. உங்கள் 11ஆம் வீட்டில் கேதுவும் 5இல் ராகுவும் இருப்பார்கள். மாணவர்கள் கேதுவின் அருளால் சிறப்பாக செயல்படுவார்கள். இதன் விளைவாக உங்கள் புத்திசாலித்தனம் உயரும் என்று நம்பலாம். அடுத்து விருச்சிகம். கல்வி கண்ணோட்டத்தில் விருச்சிக ராசி மாணவர்களுக்கு ஏப்ரல் வரை அதிர்ஷ்டமான காலமாக இருக்கிறது. குரு பகவான் 7ஆம் வீட்டில் சஞ்சரிப்பதால் விருச்சிக ராசி மாணவர்கள் தங்கள் முயற்சிகள் வெற்றி பெறுவார்கள். மே மாதத்திற்கு பிறகு வியாழன் உங்கள் 8வது வீட்டிற்கு செல்கிறார். எனவே இந்த காலகட்டத்தில் மாணவர்கள் தங்கள் படிப்பில் அதிக கவனம் செலுத்த வேண்டும் என்று கேட்டுக்கொள்ளப்படுகிறது. பிப்ரவரி முதல் மார்ச் வரை சனி பகவான் உங்கள் 4வது வீட்டில் இருக்கிறார். அதன் பிறகு அவர் உங்கள் 5வது வீட்டில் செல்கிறார். சனி 4ஆம் வீட்டில் இருப்பதாலும் மாணவர்களின் முன்னேற்றம் வழக்கத்தை விட சற்று மந்தமாக இருக்கும். நீங்கள் குறைந்த கவனம் செலுத்துவது இதனால் நீங்கள் பின்தங்க நேரிடுகிறது. மார்ச் மாதத்துக்கு பிறகு உங்கள் 5ஆம் வீட்டில் சனி பகவான் செல்கிறார். இந்த நேரத்தில் நீங்கள் புதிய துறைகளில் உயர்கல்வி பெற ஆர்வமாக இருந்து செயல்படுவீர்கள். அதில் வெற்றியும் பெறுவீர்கள். 4ஆம் வீட்டில் ராகுவும் 10ஆம் வீட்டில் கேதுவும் இருக்கும் இந்த சமயத்தில் இந்த நேரம் முழுவதும் மாணவர்கள் சிறப்பாக செயல்படுவார்கள். கேது பகவான் இந்த வீட்டில் இருப்பதால் மாணவர்கள் கல்வியில் அதிக ஆர்வம் காட்டி தங்களுடைய நிலையை மற்றவர் முன் உயர்த்தி காண்பிப்பார்கள். இந்த பதிவை கேட்டு லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து பகிரும் அன்பர்கள் யாவரும் வளமுடன் நலமாக தேக திடகாத்திர ஆயுள் ஆரோக்கியத்துடன் சகலவிதமான தனதானிய ஆபரணானி ஐஸ்வர்யனை பெற்று சர்வகாரிய ஜெயத்துடன் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று இறைவன் பாதம் பணிகிறேன். நம் குடும்ப மூத்தோர்களை வணங்குவோம். வணக்கம், நன்றி.